வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு ரங்கு கோச்சாவை பற்றி. ஸோ இன்றைக்கி நம்ம பொதுவான இந்த கோச்சாவை பற்றி பார்ப்போம். கோச்சாவில் 3 டைப் இருக்குது. இதில் 3 டைப்பை பற்றி நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு டைப்பாக டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ பிகினருங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆள் கோச்சா. ஆளை பார்த்தாலே பயப்படுறது, சேவல் வளர்க்குறவங்கள பார்த்தாலே பயப்படுறது. கூண்டை திறந்தா அப்படியே பிச்சுக்கிட்டு பறக்கும், இங்கேயும் எங்கேயும் ஏதோ பண்ணிட போறாங்க, நம்மளை பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரிங்கு உள்ள இருந்தாலும் கை விடும்போதே இங்கேயும் அங்கேயும் குதிக்கும். திருசல்ல இருந்தாலும் நம்மளை பார்த்தாலே விரட்டி பிடிச்சிட போறாங்கன்னு சொல்லிட்டு பயந்து ஓடும். ஸோ இது வந்து ஆள் கோச்சா. இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரங்கு கோச்சா. ரங்குன்றது நிறைய பேருக்கு தெரியும், பட் இந்த பிகினருங்களுக்கு ஒரு சிலருக்கு அது புரியாது. கலரை தான் நம்ம ரங்குன்னு சொல்லுவோம். ஒரு சில கலர்களை அதுக்கான பேர் இருக்கும். ஸோ அதை வந்து பொதுவான பேரை ரங்குன்னு சொல்லுவோம். கலர்ன்றதுக்கு பேர் தான் ரங்கு. ஸோ இந்த ரங்கு கோச்சா கலர், ஒரு சில கலரை பார்த்தா மட்டுமே ஒரு சேவலுங்க பயப்படும். ஒரு சில சேவலுங்க ஜாவாவை பார்த்தாலே பயப்படும். ஒரு சில சேவலுங்க பீலாவை பார்த்தாலே பயப்படும். ஒரு சில சேவலுங்க யாக்கூத்தை பார்த்தா பயப்படும். ஸோ இந்த மாதிரி கலர் கோச்சா ஆகுறது இதுக்கு நம்ம தான் பொறுப்பு. இந்த கலர் கோச்சா ஆகுறதுக்கு நம்ம தான் காரணம். மூணாவதாக வந்து ஒரு கோச்சா என்னன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் கோச்சாவாக வர்றது. நல்லா களம் பண்ணிக்கிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கோச்சா போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி இதுக்கான சொல்யூஷன் என்ன, ஒரு ஒரு கோச்சாக்கும் சொல்யூஷன் என்னன்றதை நம்ம இன்னைக்கு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். எல்லா கோச்சாலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விவரமாக விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மெயினாக ரொம்ப முக்கியமாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாக வரும், கொஞ்சம் லென்த்தான வீடியோ. டைம் இருக்கிறவங்க பாருங்கள். எனக்கு இப்போ டைம் இல்லை, இவ்வளோ லென்த்தாலாம் எனக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், தப்பு கிடையாது. நீங்கள் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கீங்க, காலேஜில் இருக்கீங்க, ஸ்கூலில் இருக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு வேலையில் இருக்கீங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்க்க வேணாம். உங்களுக்கான ஃப்ரீ டைமில் பொறுமையாக உட்காந்து டீட்டெயிலாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த ஆள் கோச்சா, ஃபஸ்ட்டு ஆள் கோச்சாவை பற்றி பார்த்துருவோம். இந்த ஆள் கோச்சான்றது பார்த்தீங்கன்னா சேவல்கள் விடையிலேருந்து வளர்ந்து ஒரு பட்டாங்க தான் அதிகமாக இந்த மாதிரி ஆள் கோச்சா ஆகுறது. ஒரு சில பிரீட் சேவலுங்க வெளியிலேருந்து நம்மக்கிட்ட வரும்போதும் சில ஆள் கோச்சா ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது. ஆள் கோச்சால ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரீடருங்களுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பிரீடருங்களை வெளியே திருசலில் விட்டு பிரீடு பண்ணும்போது நம்மளை தவிர்த்து, ஏன்னா அதுங்க பார்த்தீங்கன்னா டைமுக்கு கரெக்டாக கூண்டு ஏறிடுங்க. கரெக்டாக ஈவினிங் மாலை நேரம் வந்துருச்சுனாலே அடையணுன்ற நேரம் வந்ததுமே அதுங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அடைஞ்சிரும். ஸோ அப்படி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி திருசல்ல இருக்கிற சேவலுங்க வெளியில் இருக்கிறப்போ பிரீட் சேவல் பர்டிகுலராக வெளியாட்கள் பிடிக்க முடியாத அளவுக்கு கோச்சால இருக்கணும். நம்மளோட பழைய பிரீட் சேவல் தெரியும், அது மட்டும் தான் கோச்சால இருக்காது. மற்ற எல்லா பிரீட் சேவலும் நம்மகிட்ட கோச்சால தான் இருக்கும். அதாவது ஆள் கோச்சா கிட்ட போனாலே விரண்டி பயந்து ஓடிடுங்க. இதில் நம்ம சைக்கோ மட்டும் தான் கிட்ட போனால் ஓடி வந்து அடிக்கும். ஸோ அதை தவிர்த்து மற்ற பிரீட் சேவல் பார்த்தீங்கன்னா பயந்து ஓடும். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம வச்சிருப்போம். அதுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ணணும்னு தேவையில்ல. அப்பப்போ கொம்பு எடுத்துட்டு விரட்டுனாலே போதும், அது ஆள் கோச்சாவாயிடும். கூண்டுக்குள்ளே வந்தாலே அடித்து விரட்டி விட்டுருவேன். அப்போ என்ன ஆகும்னா அதுக்கு நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடும், மனுஷங்களை பார்த்தாலே பயப்படும். அப்போ வெளியாட்கள் அதை தூக்காத அளவுக்கு சேஃபாக இருக்கும். இதுவும் ஒரு வகையில் நமக்கு ஒரு நல்லது. அதே மாதிரி இந்த ஆள் கோச்சாவை சரி பண்ணணும்னு நினைக்கிற சேவல், அதாவது பட்டாங்க நல்லா ஒரு சேவல்கிட்ட வந்து முறைச்சிக்கிச்சு, டப்புனி பார்க்குறோம் அப்படின்னும் போது டப்புனி பார்த்துட்டாலே சேவலுங்க வந்து கோச்சாலேருந்து தெளிஞ்சிரும், ஆள் கோச்சாலேருந்து தெளிஞ்சிரும். நம்ம எடுத்து வைக்கிறது, தண்ணி போடுறது, கை போட்டு ராவுறது, இதெல்லாம் அது பக்கத்திலேயே இருந்து நம்ம தொட்டு பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அந்த சேவலுங்க நின்றுடும் நம்ம கைக்கு. அதையும் தாண்டி ஒரு சில சேவலுங்க கோச்சா ஆள் கோச்சா ஆகுது, ஆளை பார்த்தா மிரளுது, பட்டாவை கையிலே பட்டாவை லோடு பண்ணவே முடியலண்ணே, கையிலே பிடிக்க முடியல, அப்படி பயப்படுது நம்மளை பார்த்தாலே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பட்டாவை ஃபுல்லாக பட்னி போட்டுருங்க. இதுதான் பெஸ்ட்டு சொல்யூஷன். பட்னி போட்டுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் தீனி வைக்காதீங்க, தண்ணி மட்டும் குடிக்க வச்சிருங்க. குடிக்க தண்ணி மட்டும் வச்சிருங்க, இறையே போடாதீங்க. மறுநாள் பயங்கர பசியில் இருப்பார். அப்போ என்ன பண்ணுங்கன்னா கையில் கொடுங்க இறைய. நீங்கள் கையில் கம்பை போட்டு என்ன இறை கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் கையில் கொடுக்குறப்போ அது கையில் கொத்தி சாப்பிடும்போது அது மென்டலாக ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும். இவர் வந்து நமக்கான ஹெல்ப் பண்ணுறவர் தான், நம்ம பசியை தீக்கிறவர், நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற ஆள் கிடையாது, இவர் நம்மளுக்கு எதிராளி கிடையாது, நம்ம ஆள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு அந்த சேவலுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் தாராளமாக இதே மாதிரி ஒரு நாள் 2 நாள் பட்னி போட்டுட்டு கையில் இற கொடுத்து பழகிட்டிங்கனாலே போதும், சேவல் கோச்சாலேருந்து தெளிஞ்சிடும். அதாவது ஆள் கோச்சாலேருந்து நம்ம எங்கே நிற்கிறோமோ நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும். நிற்கும் போதே நம்ம கையை பார்க்கும், கொத்தும், இற வச்சிருக்காங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா கோச்சா தெளிஞ்சு நம்ம கிட்ட பழக ஆரம்பிச்சிடும். இதையும் தாண்டி ஒரு சேவலை வந்து பயந்து பயந்து சாப்பிடுது, கை நீட்டாலே ஓடி போயிடுது அப்படின்னும் போது என்ன பண்ணுங்கன்னா, சேவலை கூண்டில் போட்டு வச்சிருங்க. ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு 5 பேரிச்சம்பழம் நல்லா ரவுண்டாக உருட்டி, நம்ம தயார் மாவு நீட்டில் இருக்கிற மாதிரி நல்லா உருட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு தேன் ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த சேவலை பிடிச்சி நீங்கள் மடியில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பேரிச்சம்பழமாக கொடுங்க. ஃபஸ்ட்டு நீ அவர் சாப்பிட பயப்படுவார், வாயை திறந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவரே கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. அப்போ என்ன ஆகும்னா அந்த இனிப்பு சுவை அது நாக்கில் படப்பட திரும்பி திரும்பி கேட்டு சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணுங்களேன், 4வது நாள் நீங்கள் மடியிலேயே வைக்க தேவையில்ல. அந்த சேவலை பக்கத்தில் நிற்க வச்சுட்டு நீங்கள் அதை எடுத்துட்டு அது கிண்ணத்தை நோக்கி வரும், அதுவே குத்துறதுக்கு, அதுவே குத்தி சாப்பிட்றதுக்கு வரும். கிண்ணம் இல்லைன்னா கூட உங்கள் கையை குத்தும், இறக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஆள் கோச்சாவை உடைக்கிறது. ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி பயப்படுற சேவல் இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டாவதுக்கு வருவோம், ரங்கு கோச்சா. இந்த ரங்கு கோச்சா பார்த்தீங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்சுவலாக பட்டானோட வயசு என்னன்னு தெரியாமல் அதை பட்டான்னுவாங்க. இது 8 மாச பட்டா, இது 7 மாச பட்டா, இது 9 மாச பட்டான்னுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 12 மாதம் ஆகிற வரைக்கும் அது வெடை குஞ்சு தான், பட்டான்னு நம்ம சொல்லக்கூடாது. 12 மாதம் ஆகிற வரைக்கும் அது வெடை. 12 மாதம் முடிஞ்சு அந்த ஒரு வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா தான் அதோடைய உடம்பு அடி வாங்குறதுக்கு தகுதியாக இருக்கும், கூவுற திறமை வரும், எது அதாவது எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணுன்ற ஒரு மனப்பான்மை, ஒரு மெச்சூர் வரும் அந்த சேவலுக்கு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பலம் வரும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் அதை டப்னியே பார்க்கணும். ஸோ அந்த ஒரு வயசு கடந்தாதான் அது வந்து சேவல். அது வரைக்கும் அது வெடை. அதாவது பட்டாவுக்கு முன்னாடி அது வெடை. ஒரு வயசு ஆயிடுச்சுன்னே எடுத்துன்னு போய் டப்னி பார்த்துடலாம் அப்படின் போது தப்பு கிடையாது, பார்க்கலாம். ஆனால் எதிர்க்க நிற்கிற சேவலும் அதே பருவத்தில் இருக்கணும். எதிர்க்க நிற்கிறது 2.5 வயசு சேவல், 2 வயசு சேவல் இருக்கும், நல்லா குத்து முள்ளுல இருக்கும். அது மேலே எத்தனை போய் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னா பட்டாவை போடுவாங்க, டப்புனியில சொல்றேன். அப்ப என்ன ஆகும், ஒரு 15 வயசு பையன் ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு நடுத்தர நபர்கிட்ட சண்டை போடும்போது இவனுடைய அடியை அவர் தாங்குவாரு. அதாவது 15 வயசு உள்ள பையனுடைய அடியை 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் வந்து தாங்குவாரு. அவர் திருப்பி அடிக்கும் போது இவரால் தாங்க முடியாது. ஏன்னா அவருடைய போனோட டென்சிட்டி வேற, அவரோட கையோடைய இறுக்கம் வேற, அவருடைய அடியோட பலம் வேற. அப்படின்னும் போது என்ன ஆகும்னா சில பேர் விடுவாங்க. அந்த <clears throat> ஒரு மாதம் அந்த ஒரு வயசு பட்டா பார்த்தீங்கன்னா பட்டால் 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 பறக்கும். சூட்டு பறை அதிகமாக பறக்கும். சும்மாவே அது இங்கேயும் அங்கேயும் சூட்டில் பறந்துட்டு இருக்கும். அப்பா நம்ம சேவல் அடிச்சுக்கிட்டே இருக்குதுல்ல. ஆனால் அது காலே நினைக்காது, ரக்கையை தான் அடிக்கும். பட்டார் பட்டார்னு சவுண்டு வந்து ரக்கையை அடிச்சு அடிச்சு பறக்கிறப்ப தான் அது சவுண்டு கேட்கும். காலே அடிக்காது. ஆனால் இவங்க என்ன நினச்சிப்பாங்க, பா நம்ம சேவல் அடிச்சுக்கிட்டே இருக்குதுடா, சூப்பர் சண்டை அப்படி இப்படின்னு விட்டுட்டே இருப்பாங்க. கடைசியாக அந்த சேவல் அப்படி 2 நிமிஷம் ஒரு 1.5-3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சேவல் அணையும். அணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இந்த சூட்டு பறை இருக்காது. திருத்தமான சண்டை இந்த 3 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் இருக்கும். 2 சேவலும் இப்படி அணைஞ்சு நிற்கிறப்ப தான், நெஞ்சோட நெஞ்ச அணைஞ்சு இப்படி நின்று இருக்கிறப்ப தான் அப்படியே கொத்தி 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 அடிக்க ஆரம்பிக்குங்க. தேடி தேடி பிடிக்குங்க, தலையை பிடிச்சி அந்த முடியை பிடிச்சி அடிக்குங்க. அப்படி ஒரு ஷாட்டு அந்த குத்து முள்ளு சேவல் அடிச்சிருச்சுன்னா இவர் அந்த ரங்குக்கு கோச்சா ஓடி போயிடுவார். ஓடி போயிட்டாருன்னா ஐயோயோ இந்த மாதிரி ஜாவானே வச்சுக்கோங்களேன், வெள்ளையா இருக்கிறவன் நம்மளை அடிச்சு போட்டுருவானுங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அந்த சேவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா ஜாவாவை பார்த்தாலே பயப்படும். இதுக்கு பேர் தான் ரங்கு கோச்சா. இதுக்கு நம்ம பண்றது தான் தப்பு. அப்படி இல்லைண்ணே, 2 சேவலுக்குமே 1.5 1.5 வயசாயிடுச்சு, சரி ரெண்டுமே குத்து முள்ளு தானே, என்னோடது யாக்குத்து அவரோடது ஜாவா, சண்டை பார்த்தோம், அதுக்கப்புறம் அந்த சேவல் ரங்கு கோச்சா ஆகி போச்சு அப்படின்னும் போது அந்த ஜாவா கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் தட்டு இருந்திருக்கலாம், ஒரு ஸ்பெஷலான ஷாட் இருந்திருக்கலாம். அந்த ஷாட்டை அதை அடிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ரங்குக்கு பயப்பட ஆரம்பிச்சிடும். இதால தாங்க முடியல அப்படின்னும் போது அந்த ரங்குக்கு பயந்து அதுக்கப்புறம் ஜாவாவை பார்த்தாலே ஒரு கோச்சா மடி தூக்கிடுவாரு. இது வந்து ரங்கு கோச்சா. ஸோ இந்த மாதிரி ஆன சண்டையில கோச்சா ஆன சேவலை எப்படி நம்ம தெளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சில வரைமுறை இருக்கு. அந்த சேவலை அப்ப என்ன ஆகும்னா அந்த சண்டை முடிஞ்சு கோச்சாயி வந்ததுக்கு அப்புறம் அந்த சேவல் கூவவே கூவாது, கூவுறதுக்கே பயப்படும். எல்லாம் மற்ற சேவல் கூவும் போது இவர் அமைதியா இருப்பாரு. ஏன்னா மற்றவங்க இங்க இருக்காங்க, தன்னை விட ஆதிக்கம் செலுத்துற ஆளுங்க இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் நம்ம கூவி நம்ம இருக்கிறோம்னு காமிச்சிட்டோம்னா நம்மள அடிப்பாங்கன்ற ஒரு பயம் அதுக்கு மனசுக்குள்ள இருக்கிறதுனால கூவாது. அதுக்கப்புறம் அண்ணே என் சேவல் கூவுல ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கண்ணே, இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கேட்பாங்க. ஏன்னா சேவல் கூவுலன்ட்டு ட்ரீட்மெண்ட் கேட்குற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. என் சேவலுக்கு பர்கோஸ் மூஞ்சி இருக்குது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்றது எதுக்கு கேட்கணுன்ற ஒரு நிலையை நம்ம அதை உருவாக்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சு நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பயந்த சேவலை தனியாக சேவல்களோட சவுண்டே இல்லாத கோழிங்களே இல்லாத ஒரு இடத்துல எடுத்துட்டு போய் ஒரு சில மாதம் போட்டுருங்க. சேவல்களோட சண்டையை கூட்டுறதுக்கும் சண்டையை வந்து அதோடைய ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கும் மெயின் ரீசன் பொட்டைங்க தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பயந்த சேவலை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல சேவல் கூவாத இடத்துல, இல்லை நாட்டுக்கோழிங்க இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அதுன்னு சின்ன கோழிங்களா இருக்கணும், பெரிய கோழியா இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான இடத்துல அந்த சேவலை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு ஒரு 2-3 பொட்டைங்களை உள்ளே விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுருணும் அவரை. அவர் என்ன பண்ணுவார், அந்த பொட்டைங்க கூடவே சுற்றி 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 இங்கெல்லாம் சேவலுங்க இல்லை அப்படின்னும் போது ஒரு மைண்ட் செட் வந்ததுக்கப்புறம் பொட்டைங்க கிட்ட ஆதிக்கம் செலுத்துவார், கூவ ஆரம்பிச்சிருவார். தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்கு அவர் ஒரு சில மாசங்கள் ஆகும். ஸோ 2-3 மாசத்துக்கு அப்படியே அவர் ஃப்ரீயாக விட்டுறணும். பொட்டைங்களை மெரிச்சு முட்டை எடுத்துக்கிட்டு வேண்டியது, முட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்போ என்ன ஆகும்னா, அவர் இந்த பொட்டைங்க கூட சுற்றி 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 காலுடைய பலம், அதுக்கு அந்த விரலுடைய பலம், பஞ்சாவோட கிரிப்பு எல்லாமே நல்லபடியாக டெம்பராக வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதை விட ஒரு சின்ன சேவல் எந்த ரங்குக்கு அது பயந்துச்சோ அதே ரங்குல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஏற்கனவே நீங்க பயந்து ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்கிற சேவலுக்கு வந்து ஒரு 2 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணனா, ஒரு 9 மாசம் பட்டா விடை, சாரி நானே பட்டான்னு சொல்லிட்டேன், விடை 9 மாசம் விடை, 10 மாசம் விடை எடுத்துக்கிட்டு போயிட்டு அதே ஜாவாவோட ரங்குல அந்த சேவல் எதுல பயந்துச்சோ அதே ரங்கில் எடுத்துட்டு போயிட்டு அந்த சேவல் கூட சுத்த விடணும். அந்த வீட்டில் எந்த வீட்டில் போட்டிருக்கீங்களோ அங்கே விட்டுருங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஜாவா அந்த சேவலை பார்த்து பயப்படும். ஏன்னா இவர் சின்ன குழந்தை, அவர் பெரிய ஆள். அப்போ இவரை பார்த்து பயப்படும் போது என்ன ஆகும்னா, அந்த ரங்கு இதை பார்த்து பயப்படுன்னு தெரியும் போது இது விரட்டி அடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா என்னை சுற்றி 2 பொட்டைங்க இருக்கு, இவங்களுக்கு நான் தான் வந்து பாதுகாப்பு, இவங்களுக்கு நான் தான் இங்கே அரசமைக்கிறேன், இந்த இடத்த நான் தான் ஆட்சி பண்றேன் அப்படின்ற ஒரு தெம்பும் திமிரும் அவருக்கு வந்துடும். வரும்போது என்ன ஆகும்னா, அடுத்த சேவல் வரும்போது இவரை விரட்டி அடிப்பார். இப்படி அந்த ஜாவா சேவலை விரட்டி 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 அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் அப்படியே போனதுக்கப்புறம் இவர் தன்னோட ஆதிக்கத்துவம் இந்த மைண்ட் செட்டில் வந்துடும், பலம் வந்துடும், ஒரு தைரியம் வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அது சேவல் எந்த இடத்துல வளர்ந்துக்கிட்டு இருக்குதோ அங்கேயே எடுத்துன்னு போய் டப்படி பார்க்கணும். அதே ரங்குல எடுத்துகிட்டு போயிட்டு ஜாவாவே எடுத்துன்னு போய் நீங்கள் டப்புனி பாருங்க, முறைக்க ஆரம்பிச்சிடும் சேவல். முறைச்சதுக்கப்புறம் சும்மா ஒரு 1.5 நிமிஷம் தான் பறக்க விடணும், எடுத்துன்னு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் ஆனதுக்கப்புறம் திருப்பி எடுத்துன்னு போய் முறைக்க விடணும். இப்படியே அப்போ வந்து அந்த டைமிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். 5 நிமிஷம் 3 நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணி 5, 10, 12 அப்படியே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சேவல் ரங்கு கோச்சா தெளிஞ்சு பக்காவாக எப்பேற்பட்ட ரங்காக இருந்தாலும் முறைக்க ஆரம்பிச்சிடும். இவர் அடிச்சிட்டாருன்னா அதை அடித்து அது ஓடுறத பார்த்து, அப்படி இல்லைன்னா அது ஓடுற அளவுக்காவது அது ஒரு மனப்பான்மையை நம்ம கொண்டு வரணும். என்ன பண்ணணும்னா, அந்த சேவல் நிற்கும் போது அந்த சேவலுடைய வாலை ஒருத்தர் பிடிச்சிக்கணும். முன்னாடி வர முடியாது, வரக்கூடாத அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு இந்த ஜாவாவை அது கிட்ட வச்சு நம்ம ரெக்கையை பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துக்கணும் போகணும், பயந்து ஓடுற மாதிரி. அதாவது ஜாவா பயந்து திரும்பி போற மாதிரி அதுக்கு நம்ம காட்டணும். காட்டும் போது அப்போ என்ன ஆகும்னா, நம்மளை பார்த்து பயந்து ஓடுறான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அது வந்ததுக்கப்புறம் ஜாவாவை அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் மெத்தடு. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த ரங்கு கோச்சா தெளிஞ்சிரும். ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் மூணாவது செக்மெண்ட்டுக்கு வாங்க. களத்தில் கோச்சாவா வருது. இதுக்கும் நம்ம தான் ரீசன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இந்த ஃப்ளூக்கில் ஜெயிச்சவங்க இதை அதிகமாக பண்ணுவாங்க.
கத்தல் மேலே பட்டாவை திரும்ப போடுவாங்க. என் லைனு, என்னோட இது எல்லாரையும் அடிக்கும், பேர்பட்ட ஆளையும் அடிக்கும், அது அடிக்கும் இல்லைன்னு சொல்ல. ஒரு சில சமயம் நமக்கு சாதகமாக ஆகும். நிறைய டைமில் என்ன ஆகும்னா இது அப்படியே அகெயின்ஸ்டாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு வயசு தாண்டி இருக்கும், ஒரு 15 மாதம் ஆயிருக்கும், கிட்டத்தட்ட 1.5 வயசு. ஒரு பட்டா நல்ல முள் உருட்டுற அளவுக்கு தான் இருக்கும், குத்து முள் கூட இருக்காது, உருட்டுற அளவுக்கு தான் இருக்கும் முள். அந்த பட்டா நல்லா டப்னி ஆயிருக்கு, நல்லா வலு டப்னி வலு கொடுத்துட்டேன், நல்லா சேவல் செம்ம ஷாட்டுங்கெல்லாம் அடிக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வீம்புக்குன்னா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பெருமைக்குன்னா, இது வந்து இதில் பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒன்றும் கிடையாது, இது வந்து கலை, வெற்றி தோல்வி வந்து சகஜம், அப்படி எடுத்துக்கிட்டு போகணுமே தவிர வீம்புக்குன்னா எத்தனை போய் கத்தல் மேலே பட்டாவை போடுறது. இல்லைன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா தோத்துச்சுன்னா கூட நமக்கு அசிங்கம் கிடையாது, பட் அவன் கத்தல் தோத்துச்சுன்னா அவனுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜதையில சேவலை காட்டும் போது அதுக்கு பெண்டிங் வச்சுக்கிட்டே வருவாங்க. வச்சுட்டு வந்து கடைசி நிமிஷத்துல என்கிட்ட பட்டா தாங்க இருக்கு, பட்டா போட்டுக்குங்க அப்படின்னும் போது இவங்களுக்கும் வேற வழி இல்லாம என்ன பண்ணுவாங்க, சரி விட்றா பட்டா தானே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த பட்டா போட்டு அதை அடிச்சிடணும்னு நினைப்பாங்க. ஒரு சில சமயம் இது நமக்கு சாதகமாக அமையும், பட் ஒரு சில சமயம் அப்படியே மாறிடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டா வந்து சுளிர் சுளிர் சுளிர்னு அடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதுல ஏன் நான் ஒரு சில சமயம் நமக்கு சாதகமாக அமையும்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டையை குறைச்சிடும், ஸ்பீடு குறைச்சிடும், ஆனால் அடி திருத்தமாக இருக்கும். குறைச்சிடும் போது என்ன ஆகும்னா, இவர் கொஞ்சம் வேகமாக செயல்படுறாருன்னும் போது என்ன ஆகும்னா, அது சண்டையை நிறுத்திடும். ஒரு சில சமயத்தில் நிறுத்துறப்ப இவர் மேல் கைக்கு வந்துடுவார், இவர் அதை அடிச்சிடுவாரு, பந்தயம் அடிச்சிடுவாரு. இதனால வந்து இவங்களுக்கு கொஞ்சம் இதுவாகிடும், அவங்க பெருமையாயிடுவாங்க, பட்டா அடிச்சிருச்சுன்ற ஒரு பெருமை வந்துடும். இது எல்லா சேவலுக்கிட்டையுமே இது கை கூடாது. ஏன்னா கத்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல் சும்மா, அதாவது எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கும் இந்த அறகுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு சில கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூராக நடந்துக்கும் களத்தில், ஜதையிலையும் சரி களத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூராக இருக்கும். நீங்கள் ஒரு சில கத்தல் எடுத்துகிட்டு வந்து கிரங்கில் இதில் இறக்குவாங்க பாருங்க களத்தில், அந்த சேவலை பார்த்துட்டு அப்படி இப்படி சைடாக நின்று இப்படி பார்ப்பாரு, அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரக்கையை ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே போவார், பட்ட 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 பட்டன்னு ரக்க அடிக்கும், அப்படியே முறைக்கும், இங்கேயும் அங்கேயும் ஓடி துரு துருன்னு இருக்கும். அப்போ தான் மோஷன் போகும், எல்லாத்தையும் காமிச்சிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் தான் மாட்டிப்பார் களத்தில். ஒரு சில சேவல் நீங்கள் இறக்குங்களேன், இந்த லெமன் போடும்போது நிற்கும் பாருங்க, அப்படியே அப்படியே ரொம்ப ஸ்லோ சைலண்ட்டாக நின்று அப்படியே அவனையே வாட்ச் பண்ணிட்டு இருக்கும். ஆப்போசிட்டில் பறக்க போகிறவனு ஆடுறா தம்பி அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு ரொம்ப மெச்சூராக நடந்துக்கும், ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். ஆனால் அடி பார்த்தீங்கன்னா சும்மா இடி மாதிரி விழும், டமால் டமால் அடிச்சு முள்ளும் காலமாக அடிச்சு ஆப்போசிட்டை படுக்க வச்சிரும். அவர் எந்த அளவுக்கு வேகமாக இருந்தாரோ அந்த அளவுக்கு மண்ணில் பட்டு துடிப்பார். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் நிறைய, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சேவலுங்கள்லேயே மெச்சூரான சேவலுங்கள் இருக்குது. ஒரு சில சேவல்கள் சண்டையை குறைச்சிருச்சு, பட்டு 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 பட்டுன்னு இது வாய் சுத்தமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது பட்டான்னும் போது அதுங்க சண்டையை குறைச்சிடும், குறைச்சி நின்றுடும். அப்போ இவர் அடிச்சு இவர் மேல் கை வந்து பந்தயம் அடிச்சிருவாரு. அது வந்து ஃப்ளூக்கில் நடக்கிறது.
ஒரு சில சமயம் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி கூட கை கொடுக்கும் அது. பட் ஒரு சில கத்தலுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். என்ன அடிச்சாலும் வாங்கிக்கோங்க, கரெக்டாக அதுக்கான தோது வரும். ஒன்று கிராஸ் கட்டில் ஸ்பெஷலாக இருக்கும், இல்லைன்னா தலை இறங்கும் போது சோட்டியை பிடிச்சதுன்னா அடித்து காதுக்கு இதெல்லாம் பிச்சு எடுத்துரும். இல்லைன்னா நல்லா அணைஞ்சி ஒரு டயர்ட் ஆனதுக்கப்புறம் அப்படியே கிராஸ் கட்டுக்கு வந்து பின்சோட்டியில் ஒன்று வச்சதுன்னா ஒரு குப்பரை படுத்து ஊந்துருவாரு. இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஷாட்டுங்க கத்தலுங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இதுங்க வந்து அனுபவத்தினால என்ன பண்ணோம்னா அமைதியாக நமக்கான டைம் வரட்டும், இவன் பறக்கட்டும், ஆடட்டும் ஆடட்டும்னு விட்டுட்டு இருக்குங்க. ஸோ அதனால இப்போ இந்த கத்தல் ஒரு கால் ஒன்று அடிச்சு முடிச்சு விட்டுச்சு வச்சிங்கன்னா முள்ளுகளை தட்டிட்டு அவ்வளோதான், இவர் கோச்சா போட்டுருவாரு. தண்ணிக்கு போனாருன்னா திரும்ப வர மாட்டார், கோச்சா போட்டுருவாரு. ஸோ இந்த மாதிரி பட்டாங்கள் ஆகிறது. ஒரு சில சமயத்தில் கத்தலுங்களே ஆகும், களத்திலேயே கோச்சா போடும். அப்போ அந்த மாதிரி கோச்சா போடுதுன்னும் போது அதை நம்ம எப்படி தெளிய வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்துலேருந்து இந்த வழக்கம் நடைமுறையில் இருக்குது. பட் இப்போ யாரெல்லாம் அதை கொண்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. களத்துக்கு போகும்போது பொட்டையை கொண்டு போவாங்க. அந்த சேவலை தயார் பண்ணும்போதே ஒரு பொட்டையை, அதாவது ஒரு கன்னி பொட்டையை பக்கத்திலேயே வச்சிருந்து, மெறி வாங்காத பொட்டையை பக்கத்திலேயே வச்சிருந்து தயார் பண்ணுவாங்க. தயார் பண்ணி ரெண்டே பேரையுமே பக்கத்து பக்கத்து கூண்டுலேயே ரிங்கிலேயே போட்டு வச்சு ரெண்டு பேர் இதை கை பார்க்கும்போதும் அந்த பொட்டை எதிர்க்க கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. இறை கொடுக்கும் போதும் எதிர்க்க கட்டி வச்சிருப்பாங்க. ஷாக்கா அடிக்கும் போது வேலை வாங்கும் போதெல்லாம் அந்த பொட்டை பக்கத்திலேயே இருக்கும். சேவல் டயர்ட் ஆகாம ஒரு பெட்டை இருக்குது, தன்னோட ஆண்மை தன்மையை காட்டணுன்றதுக்காகவே ஒரு திமிராவே நடந்துக்கும். இப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது கடைசியா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, களத்துக்கு கொண்டு போகும்போது இந்த பொட்டையை கட்டி வைப்பாங்க. எதிர்க்க கட்டி வச்சுட்டு, அதாவது இவங்களுக்கும் ஒரு இடம் ஒதுக்குவாங்க பாருங்க, தண்ணி பார்க்குற இடம். அந்த இடத்துல அந்த பொட்டையை கட்டி போட்டு வச்சிருவாங்க. அந்த பொட்டை சும்மா சவுண்டு கொடுத்து சுத்திட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும். களம் நடந்துகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் இந்த சேவல் கோச்சா போடுது, அடி வாங்கிடுச்சு, தாங்க முடியலன்னும் போது இந்த பொட்டையை வந்து யாராவது ஒருத்தர் சும்மா அடி விரட்டி விடுவாங்க, இல்லைன்னா கத்த வைப்பாங்க, தட்டி விடுவாங்க. அதோட சவுண்டு கேட்குறப்ப என்ன ஆகும்னா இந்த சேவல் தெரிஞ்சிடும். இன்கேஸ் சேவல் ஜமீனுக்கு போகுதுன்னும் போது கூட இந்த பொட்டையை இது வந்து நுணுக்கமாக பண்ணுவாங்க, வெளிப்படையாக பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இந்த பொட்டை கத்துது, இல்லைன்னா அது சீக்கிரம் சவுண்டு வருது, அது ரெக்க அடிக்கிற சவுண்டு வருதுன்னும் போது இந்த கோச்சா போகிற சேவல் தப்புன்னு தலையை தூக்கிடும். தூக்கிட்டு ஐயோ இந்த இடத்துல போச்சுன்னா நம்ம மானம் போயிடும், நம்ம இங்கே விலகி ஓடிட்டா மானம் போயிடும், இந்த பெட்டை அதாவது அதோட கான்செப்டுக்கு அது ஒரு மகாராணி, இந்த ராணி அவனுக்கு சொந்தமாயிடும் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா போராடுற தன்மை அதிகமாயிடும், திரும்பவும் போராட ஆரம்பிக்கும் அது. இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் ஆதிக அந்த பழங்காலத்தோட சோக்காளிங்க பண்ற விஷயம் அதெல்லாமே. இதெல்லாம் இப்போ நீங்க பார்த்துருக்கீங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. பெட்டைகளை களத்துக்கு கொண்டு போவாங்க, ஒரு ஓரமாக கட்டி வைப்பாங்க. அப்படி போற சேவல் ஜமீனுக்கு போகாது சுலபமா. களத்துல வந்து பாத்தீங்கன்னா கோச்சா போடுறது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்படியே கோச்சா போட்டுருச்சு அப்படின்னாலும் அந்த சேவலை கொண்டு வந்து நல்லா ஐஸு போட்டு ராவி விட்டுட்டு அதோடைய பின்பக்கம் அந்த ஆசனவாயு பகுதியில போட்டு தேய் தேயின்னு தேய்ப்பாங்க கையை. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா அதுக்கு வந்து அந்த செக்ஸ் பால் உணர்வை தூண்ட வைப்பாங்க. தூண்ட வச்சு நீங்கள் பொதுவாக சேவலை கட்டால் அப்படி போடுங்களேன், கையை அப்படியே நெங்கும் நெண்டி அப்படியே ஒரு மாதிரி பின்குள்ள அந்த பின்பக்கத்தில் ஸ்பாம் வந்து அந்த வெளியே வந்துட ஆரம்பிச்சிருக்கும். அந்த விந்தணுக்கள் வந்து தன்னால் வெளியே வந்துடும். நம்ம கையெல்லாம் கூட ஆயிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த உணர்ச்சியை தூண்டக்கூடிய இடம். இந்த இடத்துல கை போட்டு நல்லா தேய்ச்சி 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 என்ன ஆகும்னா அந்த சேவலுக்கு ஒரு அந்த பால் உணர்வை தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டு இந்த பொட்டை கத்தும்போது என்ன ஆகும்னா அந்த சேவல் மெரிக்கிற அந்த மூடில் மாற்றிடுவாங்க. அவரை பெட்டை குணம் வந்துடும். அதுக்கு அந்த பெட்டையை தேடுற குணம் வந்துடும். அப்போ என்ன அவன் எடுத்துன்னு போய் திருப்பி களத்தில் விடும்போது அந்த கோச்சா தெரிஞ்சு மீண்டும் அது பறக்க ஆரம்பிக்கும், மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்கும். அது ஒரு சில சமயத்தில் நமக்கு சாதகமாகி ஒரு கால் ரெண்டு காலில் முடிச்சிருக்கிற சேவலும் இருக்குது. அந்த ஒரு தண்ணியை மட்டும் கடந்து டிராப் பண்ணுற சேவலும் இருக்குது. ஒரு சில சேவலுங்க மறுபடியும் ஆப்போசிட் அந்த ஸ்பெஷல் அடி அடித்து இதை படுக்க வைக்கிற இதுவும் இருக்குது. இது எப்படி வேணாலும் நடக்கலாம். பட் கோச்சாவை தெளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த விஷயங்கள் மட்டும்தான். ஸோ இதில் நம்ம 3 கோச்சாவை பார்த்துருக்கோம். ஒன்று ஆள் கோச்சா, ஒன்று ரங்கு கோச்சா, இன்னொன்று களத்தில் ஏற்படக்கூடிய கோச்சா. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா மன்னிச்சிருங்க. அந்த தவறை கமெண்டில் சுட்டி காட்டுங்க, நான் அதை திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.